மாருதி சுசுகி ஜென்னுங்க LXI variant power window power steering central lock வந்துருங்க இது வந்து ரெண்டாயிரத்தி மூணுக்கு மாடல் கடைசி ரெண்டாயிரத்தி நாலில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறாங்க தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க மூணாவது ஓனர் ஈரோடு டிஓவில் இருக்கிறாங்க இதில் எண்பது ரூபா சொல்லுதாங்க நெகோசியபிள் ப்ரைஸ் தான் டேரெக்டாக கஸ்டமரோட வண்டிங்க நேரில் வாங்க நெகோசியபிள் ப்ரைஸ் அனுசரிச்சு நம்ம வாங்கிக்கலாங்க டாடா இண்டிகா மாடலுங்க இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்க தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது இது எல்எஸ் வேரியண்ட்டுங்க power window power steering central lock கூட வந்துடும் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குதுங்க நெகோசியபிள் ப்ரைஸ் தான் நேரில் வாங்க அனுசரித்து வாங்கிக்கலாங்க மாருதி சுசுகி ஆம்னிங்க இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க ரெண்டு ஓனர் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க புது பேட்டரி போட்டிருக்காங்க ஆஸ் it is கண்டிஷனுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கேட்குதுங்க நெகோசியபிள் ப்ரைஸ் தான் நேரில் வாங்க அனுசரித்து வாங்கிக்கலாங்க மாருதி சுசுகி ஆம்னிங்க இது ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது எஃப்சி எஃப்சி லைவில் இருக்குங்க இன்சூரன்ஸ் இல்லை இது எம்பிஎஃப் மாடலுங்க ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குது ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் மூணு ஓனர் நெகோசியபிள் ப்ரைஸ் தான் இது பெட்ரோல் வித் ப்ளஸ் எல்பிஜியோட இருக்குது நெகோசியபிள் ப்ரைஸ் தான் நேரில் அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க மாருதி சுசுகி ஆல்டோங்க எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டு பவர் ஸ்டேரிங் வந்துருங்க ஏசி வந்துடும் சென்ட்ரல் லாக் போட்டிருக்கிறாங்க இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க ரெண்டு ஓனர் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ் பண்ணியிருக்கிறாங்க அஞ்சு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸோடு இருக்குங்க இதில் விலை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நெகோசியபிள் ப்ரைஸ் தான் நேரில் வாங்க அனுசரித்து வாங்கிக்கலாம் செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க மவி கார்ஸ் அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க ஜெட்டிஐ ப்ளஸ்ஸு இது ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க ரெண்டாயிரத்தி பதினாலு கடைசி பதினஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது வெளி சர்வீஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு புது டயர் போட்டிருக்காங்க சீட் கவர் புதுசு போட்டிருக்காங்க டாப் மாடலுங்க அது ஃபுல்லி டாப் மாடலு இதில் விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்குது நெகோசியபிள் ப்ரைஸ் தான் நேரில் வாங்க நம்ம அனுசரித்து வாங்கிக்கலாம் வணக்கங்க இப்போ மவி கார்ஸில் அடுத்ததாக பார்க்குறது ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி மேக்னா எக்ஸிக்யூட்டிவ் மாடலுங்க ரெண்டாயிரத்தி பதினேழு செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் இருக்குது ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க இதில் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க touch screen subwoofer reverse sensor parking display remote lock central லாக்லாம் போட்டிருக்காங்க இதோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குதுங்க நெகோசியபிள் ப்ரைஸ் தான் நேரில் வாங்க இது நம்ம அனுசரிச்சு எடுத்துக்கலாம் இதுக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது வரைக்கும் லோனே பண்ணிக்கலாம் டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும் வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் மவிகார்ஸில் அடுத்ததாக பார்க்குற வண்டி மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க இது வந்து எல்டிஐ வெர்ஷனுங்க ஆனால் இதில் அலாய் வீல் போட்டிருக்காங்க டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க சப் ஊஃபர்லாம் போட்டிருக்காங்க இது டீசல் வேரியண்ட்டுங்க ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க எஃப்சி லைவுங்க இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதனாயிரரூவா கேட்குதுங்க ரெண்டு லட்சத்தி நாற்பதனாயிரம் வரைக்கும் ஃபைனல் பண்ணி தரலாங்க நேரில் வாங்க நெகோசியபிள் ப்ரைஸ் தான் மாருதி சுசுகி ஆல்டோங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கடைசி பதிமூணு ரெஜிஸ்ட்ரேஷன் சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க அறுபத்தாயிரம் அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட வந்துடும் லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க நாலு டயர் புதுசு போட்டிருக்காங்க இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது இது ஒரு LXI variant power window power steering central lock கூட வந்துருங்க இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய் கேட்குது நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வாங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து ஒன்று ஐம்பது வரைக்கும் லோனும் வாங்கிக்கலாம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வாங்க, நேரில் வாங்க, பேசிக்கலாம். வணக்கங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது மாருதி சுசுகியில் ஸ்விஃப்ட் டிசைரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜெட்டிஐ வேரியண்ட்டு. உங்களுக்கு V D I optional, alloy wheel, airbag, A B S எல்லாமே வந்துடும். ஒரே ஓனர், ஆட்டோமேட்டிக் வண்டிங்க. ஒரு லட்சத்தி எழு ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குதுங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபாய் கேட்குது. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அனுசரித்து நம்ம வாங்கிக்கலாம். இதுக்கு ஒரு அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரம், அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோனும் கிடைக்கும். நேரில் வாங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வணக்கம். இப்போ பார்க்குறது நம்ம ஹூண்டாய் இயானுங்க. இரா மாடலு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஒரே ஓனர் தாங்க. ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு, சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. நாலு டயர் பார்த்தீங்கன்னா புதுசு. அது போக உங்களுக்கு பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் சென்ட்ரலாக கூட வந்துடும். சிங்கிள் ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குது. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வாங்க, இதுக்கு ஒரு ஒன்று எழுபது, ஒன்று எழுபத்தஞ்சு வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். பார்க்குறது மாருதி சுசுக்கியில் பிரீஸா ஜெட்டிஐ ப்ளஸ்ஸுங்க. இது டாப் எண்ட் மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு, செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. சீட் கவர் புதுசு போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் இருக்குது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. லோக்கல் சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் வண்டி குவாலிட்டியாக இருக்கும். எந்த வித அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. Push start button, alloy wheel, airbag, A B S எல்லாமே வந்துடும். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குது. வாங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இதுக்கு உங்களுக்கு ஒரு நாலு டு நாலு ஐம்பது வரைக்கும் லோனும் வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணுங்கள். மவிகார்ஸில் நம்ம அடுத்ததாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் ஐ டென்ங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, இரா மாடல் இது. இரா மாடலில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. டூ தௌசண்ட் நைன், தேர்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயர் புது டயர் போட்டிருக்காங்க. ஆஹ் அது போக பவர் ஸ்டேரிங், ஏசி சென்ட்ரலாக கூட வந்துடும். பாருங்கள், இன்டீரியர்லாம் பாருங்கள், நீட்டாக க்ளீனாக இருக்கும். பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குதுங்க. ஆஸ் it is கண்டிஷனுக்கு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். லோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு உங்களுக்கு ஒன் லேக் வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். நீங்கள் கையில் டவுன் பேமெண்ட்டாக ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பேமெண்ட் பண்ணிங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு ஓனாக வந்துடும். மவிகார்ஸில் நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்குறது போகிறது வோல்க்ஸ்வாகன் ஜிடி போலோ வேரியண்ட்டுங்க. இது T S I engine, petrol engine, automatic, top end model, one point two litre இன்ஜினுங்க இது. நாலு டயர் புதுசு போட்டிருக்காங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குது. நேரில் வாங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தான், அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ், ஏர்பேக், அலாய்வீல்லாம் வந்துடும். உங்களுக்கு ஸ்டேரிங் கண்ட்ரோலு, உங்களுக்கு ஆடியோ ஸ்க்ரீன், டச்சஸ் ஆடியோ ஸ்க்ரீன்லாம் வந்துடும். இது ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மோடும் வந்துடும். டிரைவிங் மோட், ஸ்போர்ட்ஸ் மோடும் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குது. நேரில் வாங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இதுக்கு லோன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four to four point five வரைக்கும் லோன் எலிஜிபிள் பண்ணிக்கலாம் நம்ம. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள்.